Maareesan படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Sudhish Shankar, story, screenplay, dialogue and creative direction V Krishnamurthy, DOP Kalaiselvan Sivaji, music Yuvan Shankar Raja, edited by Sreejith Sarang. இதில் நடிச்சிருக்கிறது Vadivelu, Fahadh Faasil, Vivek Prasanna, Kovai Sarala, Sithara, five star Krishna, Haritha மற்றும் பலர். படம் வந்து என்ன, அதாவது ரெண்டு விதமான கேரக்டர்ஸ். ஒரு பக்கம் வந்து ஃபஹத் ஃபாசில், இன்னொரு பக்கம் வந்து வடிவேலு. ஃபஹத் ஃபாசில் பார்த்தீங்கன்னா அந்த வேட்டையன் படத்துலேருந்து பேட்டரியோட ஒரு கண்டினியூஷன் கேரக்டர் மாதிரி. இந்த பக்கம் வந்து வடிவேலு அவர்கள் மாமன்னன்ல ஒரு எப்படி ஒரு அமைதியாக ஒரு சட்டிலாக, பட் அவருக்கு அவரை நோக்கி தான் கதை வந்து மூவ் ஆகும் அப்படின்ற மாதிரியான ஒரு செட்டப்பில் இருக்கும். அந்த ரெண்டு செட்டப்லேருந்து கண்டினியூஷன் ஆகி வேற மாதிரியான ட்ராவல் ஆகக்கூடிய ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் அப்படின்னு தான் படம். இதுக்கு மேலே அந்த சஸ்பென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டா அது வந்து உங்களுக்கு ஸ்பாய்லர் ஆகிடும். அதை நம்ம பண்ண போகிறது கிடையாது. முக்கியமாக வந்து ஒரு பர்பஸ், ஃபஹத் ஃபாசில் கேரக்டருக்கு வந்து என்ன பர்பஸ் அப்படின்னா, அந்த வடிவேலு கேரக்டர் கிட்டக்க ஒரு காசு, நிறைய காசு இருக்குது, அது எப்படியே ஆட்டையை போட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஜேர்னி ட்ராவல் ஆகுது. நான் உங்களை நீங்கள் போகணும்னு நினைக்கிற இடத்துலயே வந்து கூட்டு போய் விட்டுறேன் அப்படின்னா அந்த ஜேர்னி ஒரு மெய்யழகன் ரிசம்பிளன்ஸ் உங்களுக்கு வரும். அவங்க நிறைய உரையாடல் இருக்கும், நிறைய ஒரு மாதிரியான ஒரு லைட் ஹார்ட்டட் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும். அதில் அப்படியே ட்ராவல் ஆகக்கூடிய விஷயம் தான். அதே சமயத்தில் கதையை நகர்ந்துட்டே வரும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்டர்மிஷன் வரும். அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ட்ராவல் ஆகி பர்பஸ் நோக்கி கதை வந்து நகரும். ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சோஷியல் மெசேஜாகவும் இருக்குது. இதுதான் வந்து மாரீசன் படம். நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் பேக்ரவுண்ட் ஸ்கோர். பழைய வின்டேஜ் யுவன் அவர்களை வந்து பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சர்ப்ரைஸான ஒரு வின்டேஜ் சாங்கும் இருக்குது. இதெல்லாம் வந்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். இன்னொரு நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து ஆல்மோஸ்ட் வடிவேலு அவர்கள் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். ஏன் ஆல்மோஸ்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து டிக் வாங்காத இடத்துல சொல்லும்போது சொல்லலாம். அதே ஃபஹத் ஃபாசில் அவர்களும் அது மாதிரி தான் வந்து ரொம்ப யதார்த்தமாக அந்த பேட்டரி கேரக்டர் ஒரு கண்டினியூஷன் மாதிரி இருந்தாலும் வந்து பட் ஒரு சில ஸ்டேஜஸில் வந்து அவருடைய அந்த ஒரிஜினலாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கோவம் அதெல்லாம் காமிக்கும் போது வந்து அகெயின் அந்த கேரக்டரை வந்து அவர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறாரு. ஸ்லைட் எட்ஜ் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம். இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் வடிவேலு அவர்கள், ஃபஹத் ஃபாசில் அண்ட் விவேக் பிரசன்னா, இவங்க மூணு பேருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பு இந்த படத்தில் இருக்குது. இவங்க மிச்சம் எல்லாருமே வந்து சின்ன சின்னதாக வராங்க, வர வேண்டிய இடங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பட் வடிவேலு அவர்கள் நம்ம சொல்லி ஆகணும் வந்து ரொம்ப நேச்சுரலாக ஒரு பாடி லாங்குவேஜ், ஒரு ரெஸ்ட்ரிக்டடான பாடி லாங்குவேஜ், ஆல்மோஸ்ட் வந்து ஒரு புது கேரக்டர் தான் நம்ம பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். வழக்கமாக வடிவேலு இருக்குன்னா ஒரு ஃபன்னான பாடி லாங்குவேஜ் இருக்கும். அந்த பாடி லாங்குவேஜ் பார்த்தாலே நமக்கு சிரிப்பு வருதுன்ற மாதிரி இருக்கும். அதுலேருந்து மெல்ல மெல்ல வெளியே வந்து மாமன்னனில் வந்து வேற மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று வந்து கொடுத்துருந்தாரு. கிட்டத்தட்ட அந்த பாடி லாங்குவேஜ் இருக்கும், பட் அங்கங்கே வந்து ஒரு வேரியேஷன்ஸ் வந்து காமிச்சிருக்காரு. அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு சில இடங்கள்ல வந்து the best of Vadivelu அப்படின்னு சொல்லலாம். ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில் கண்டிப்பாக அவரோட இடம் முக்கியமாக டிக் வாங்கும். அண்ட் ஃபஹத் ஃபாசில், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பேட்டரி கேரக்டர் ஒரு கண்டினியூஷன் மாதிரி இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நிறைய அவருக்கு ஸ்கோப் இருக்குது வேறுபடுறதுக்கு. அண்ட் கிளைமேக்ஸ்லையும் வந்து அவர் அழகாகவே பிச்சு உதறிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸும் வந்து டிக் வாங்கும். விவேக் பிரசன்னா ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட், அந்த சர்ப்ரைஸ் எலிமெண்ட் நம்ம பிரேக் பண்ண போகிறது கிடையாது. அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸும் டிக் வாங்கும். மற்றபடி யார் யாரெல்லாம் சப்போர்ட் ரோல் எல்லாம் பண்ணியிருக்காங்களோ அதெல்லாம் வந்து டிக் வாங்குற மாதிரியே தான் இருக்குது. அதெல்லாமே வந்து சொல்லலாம். மியூசிக் யுவன் சங்கர் ராஜா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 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 வின்டேஜாக வந்து ஒரு ஒரு ஃபீல் கொடுத்துருக்காரு. ஒரு இடத்துல ஃபஹத் ஃபாசில் அவர்களுக்கு ஒரு மியூசிக் போட்டிருப்பாரு, ஒரு ரூம் கிட்ட வந்து திரும்பி ரிட்டர்ன் போகிற மாதிரியான ஒரு இடம். அதை நீங்கள் கண்டிப்பாக நோட்டீஸ் பண்ணுங்க, என்ஜாயபிளாக இருக்குது. இந்த யுவன் தானே நம்ம தேடணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. அண்ட் விஷுவல்ஸ் நிறைய ஓப்பன் லேண்டு, நிறைய வந்து இந்த சீனரிஸ், நிறைய விஷுவல்ஸ், மலைகள், ட்ராவல், இந்த ரோட் ட்ரிப் மாதிரிலாம் இருக்கிறதுனால அதெல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. டைலாக்ஸ் ஆல்மோஸ்ட் எல்லா இடங்கள்லையும் வந்து நல்லா இருக்குது. ஒரு சில இடங்கள்ல அது என்னங்கிறத நம்ம டிக் வாங்காத இடத்துல பார்க்கலாம். டைலாக்ஸும் ஆல்மோஸ்ட் எல்லாமே டிக் வாங்குற இடமா தான் இருக்குது. டேரக்ஷன், ஸ்க்ரீன் பிளே எல்லாமே வந்து எங்கேயுமே போர் அடிக்காம கரெக்டாக என்ன கதைக்கு தேவையோ கதைக்கு தேவையானதை அப்படியே நகர்த்திட்டு போகிற மாதிரியே கொஞ்சம் ஹியூமரும் லைட் ஹார்ட்டட் மூமெண்ட்ஸையும் வச்சு அழகாக வந்து ஒரு ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே டிக் வாங்குற விஷயம். டிக் வாங்காத விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து நம்ம நோட்டீஸபிளாக இருக்கக்கூடிய விஷயம், வடிவேலு அவர்கள் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு ஒரு சர்ப்ரைஸ் ஒரு சாங் ஒன்று இருக்குது. அந்த சாங்ல வந்து டான்ஸ் ஆடும்போது நம்ம அங்கே வந்து திரும்ப பழைய வடிவேலு அவர்களை பார்த்த மாதிரி இருந்தது. ஒரு மாதிரி ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் இந்த மாதிரி நாக்கு கடிக்கிற மாதிரிலாம் போய் ஒரு மாதிரி பழைய வடிவேலு அவர்கள் வந்து நிறைய அந்த மாதிரி ஆடி பார்த்துருக்கோம். அந்த ரெசம்பிளன்ஸ் கொஞ்சம் வேறு தான் மாற்றி பண்ணியிருக்கலாம். அது ஒரு சிலருக்கு வந்து யூஸ்வல் இது மாதிரி இருக்கும். அண்ட் ஒரு சில இடங்கள்ல வந்து நம்ம என்ன தோணும்னா, என்னங்க சஸ்பென்ஸ் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து டொப்புன்னு போட்டு உடச்சிட்டிங்களே அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் எல்லாமே ரிவீல் ஆகும். அதை வந்து கொஞ்சம் வந்து வேற விதமாக இன்னும் கொஞ்சம் அந்த சஸ்பென்ஸை பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி கொஞ்சம் லேட்டர் ஸ்டேஜில் செகண்ட் ஹாஃப்ல வந்து ரிவீல் பண்ணிருக்கலாம். அந்த இடத்துல நிறைய பேர் டிக் வாங்காம போக வாய்ப்பு இருக்குது. டைலாக் அதே மாதிரி கோவில் வாசல் அப்போ நிற்கிறவங்கலாம் வந்து இதுக்கு தான் நிற்கிறாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு தேவையற்ற ஒரு டயலாகோ அப்படின்னு தோணுது. நிறைய பேர் வந்து கோவிலுக்கு உண்மையாக போகிறவங்க, உண்மையாக ஒரு பிலீஃபோட பக்தியோட போகிறவங்களுக்கு அதை வந்து ஹர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல டிக் வாங்காது. இவ்வளோதாங்க டிக் வாங்காத விஷயம். மற்றபடி ஜாலியாக ஒரு ஃபீல் குட் என்டர்டைனர் அப்படின்னா வந்து தாராளமாக சொல்லலாம். வடிவேலு அவர்களோட பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், ஃபஹத் ஃபாசில் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், நல்ல மியூசிக்காக இருக்கட்டும், ஒரு சர்ப்ரைஸ் சாங்காக இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு அருமையான படம், நல்ல ஒரு ஃபீல் குட் படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் வந்து நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். இந்த படத்துக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து 3.5 ticks out of 5 அப்படின்றத நம்ம கொடுக்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.